சாயங்காலத்துக்கு மேலே உட்கார வச்சு தனியாக கிளாஸ் எடுக்கிறாங்க. எந்த எக்ஸ்ட்ரா காசும் கிடையாது. தனியார் பள்ளியில் பார்த்தீங்கன்னா எது உளுந்தா காசு, உக்காந்தா காசு, நின்னா காசு. அங்கன்னா அங்கே வேறு என்ன தெரியுமா பண்ணுவாங்க, தனியார் பள்ளிகளில் ரெண்டாக பிரிச்சுருவாங்க. ஸ்லோ லேர்னர்ஸ் ஒரு குரூப்பு. ஏன் ஸ்லோ லேர்னர்ஸ்னால் அவங்க மெதுவாக தான் படிப்பாங்க, அதனால அவங்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பரு, மற்ற மாணவர்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பர். அதாவது ஒரு கிளாஸ்க்குள்ளேயே ரெண்டாக பிரிச்சிடுறதுங்க. 70 மார்க் மேலே வாங்குகிற பசங்க, 60 மார்க் மேலே வாங்குகிற பசங்கள்லாம் வந்து நார்மல் ஸ்டூடெண்ட்டு. 50க்கு கீழே வாங்குகிற பசங்கள்லாம் இருப்பாங்களா, அவங்களாம் ஸ்லோ லேர்னர்ஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வேறு கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறது. ஒருத்தனுக்கு தேர்வு எழுத முடியலன்னா அவனுக்கு அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கறது சரியான முறையாக இருக்குமா? அதை விட்டுட்டு அவனுக்கு எளிமையான கேள்வி அவனுக்கு கொடுத்துட்றேன், அதை வச்சு அவனையும் பாஸ் பண்ணிடுறேன்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? அதாவது நீங்கள் வந்து போய் 1 லட்ச ரூபா பணத்தையும் கட்டி உங்கள் புள்ள மக்கு, அதுக்கு பதிலாக நான் வேறு அவனுக்கு ஈஸியாக கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு அந்த ஸ்கூல் டீச்சர் சொல்கிறாங்க. உண்மையிலே மக்கு யார் தெரியுமா? அந்த தனியார் பள்ளிகளில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள் தான். அவர்களுக்கு அரசு பள்ளியில் வேலை கிடைக்கலன்றதுனால தான் தனியார் பள்ளிக்கு வந்திருக்காங்க.